அந்த 7 கரகம் எடுத்த நைட்டு இந்த குறி வச்ச கரகம் எடுத்த பெண்கள் குழந்தைகள் எங்கே இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே மேடைக்கு வாங்க. ஏன்னா 7 செம்பும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நைட்டு சாமி அழைக்கும் போது கரகம் எடுத்து ஆடிய குழந்தைகள் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஏய், ஏன்டா கொட்டை எடுத்து பண்ணிட்டு கத்துற? ஆ இல்லை, ஐயோ,
ஏய், யாரா நீ?
யார் அந்த உனக்கு என்ன?
யாரா காலைல வந்து கத்திட்டு யாரு?
யார் அந்த நீ யாருப்பா?
கேட்ட பதில் சொல்றா.
ஐயோ ஐயோ, சரி
கேட்ட பதில் சொல்லு. யாரா நீ? ஏடா டேய், வாடா இங்க. யாரா நீ?
வா, அடிக்காம வா, பேச்சு பேச்சா இருக்கணும், அடிக்காம. ஆ அங்கே அங்கே ஒன்றே இல்லை இங்கே. ஏய், சத்தம் போட்டால் அவருக்கு பிடிக்காது கருப்புசாமிக்கு. சத்தம் போடாமல் நீ யார், எதுக்கு வந்த தம்பி, யார், எதுக்கு வந்த, நீ என்ன?
இது யாரு?
அவர் கருப்பசாமி.
பூச்சாண்டி,
பூச்சாண்டியா? இப்போ இருக்குது வேடிக்கை.
சின்ன பூச்சாண்டி.
ம் நிலைமை பொறுமையாக சொல்லு. சாகா வரம் வாங்கினவன் அப்படி சொல்லு. எல்லாத்துக்கும் காது கேட்கு, நீ சத்தமெல்லாம் போட வேண்டாம்.
பிள்ளைகளுக்கு நான் கத்தனாவா? நான் இப்போ கத்தனா?
பார்த்தியா, எல்லாம் ஆமான்னு சொல்லுதுப்பா எல்லாமே.
கத்தலை, சத்தம் போட்டேன்.
அப்புறம் சாரா என்ன சோறாது என்ன நீ இவ்வளோ அறிவாக பேசுகிற?
இன்னைக்கு எல்லாம் பள்ளிக்கூடம் லீவு.
இன்னைக்கு எப்படி லீவு?
நான் கவர்மெண்ட் லீவ் விட்டுருக்கிறேன்.
நீ லீவ் விட்ருக்க.
நான் லீவ் விட்டுருக்கேன்.
நீ லீவ் விட்டால் பள்ளிக்கூடமாக பிள்ளைய படுத்துக்க போகுது வீட்டில் நாடகம் பார்த்துட்டு.
யாராவது பள்ளிக்கூடம் போனீங்க,
ஆ அங்கே வந்துடுவேன், அப்படியே கிரிக்கெட் நாட்டம் வந்துடுவேன்.
இழுத்து பூட்டுங்கள் பள்ளிக்கூடத்தை.
அட இப்போயே பூட்டி வாங்கி எடுத்து போயிரு சாமியை.
இன்று விடுமுறை அறிவிங்கள்.
ஆ யார் அறிவிக்கிறது?
நான் தான்
நீ எப்படி அறிவிப்ப?
விடுமுறை.
விடுமுறைன்னு வாயில் சொல்லிட்டு போயினான்றது. பிள்ளைய பூரா வீட்டில் படுத்துக்கிட்டுனா அப்புறம் உனக்கு தான் உதவணும்.
எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு.
ஆ அடிக்காத அடிக்காத, விட்டுரு, பேசாம இரு.
நான் அந்த முடிவிட்டு மட்டும் எங்கடா வெற்றிய மண்டை விட்டு திணிச்சு திணிச்சா வெட்டுறாங்க.
இப்போ இருக்க இங்கே போகிறாங்க. டேய், தார் ரோடு போடுறாங்க, ரோடு போடுறாங்க தலையில்.
கோடு போகிற லீவ் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது.
ம் ம் ஆ
யாராவது படிக்க போனீங்க பிளடி பக்கம்.
ஆ ஏன்? ஏன்னா அவங்கெல்லாம் படித்தா அறிவாளி ஆயிடுவாங்க.
என்னை விட அறிவாளியை வந்து விட்டால் என்னை மிஞ்சி விடுவார்கள்.
ஆ
எனக்கு கீழ் தான் இருக்க வேண்டும், படிப்பு இருக்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம். ஆ
அப்படி பள்ளிக்கூடத்து படிச்சு பெரிய ஆயிட்டாங்கன்னா
உனக்கு முட்டாள் ஆகிடுவாங்க உன்னைய.
தெய்வம்னா யாரு?
யாரு பாரா?
நான் தான் தெய்வம். கடவுள்னா யாரு?
யாரு?
நான் தான் கடவுள்.
அடட, ஆ கடவுள்.
சாமின்னு யாரை கும்பிடணும்?
யாரை கும்பிடணும்?
என்னைய கும்பிடணும்.
உன்னை கும்பிடலாம். புது வீடு கட்டினான்னா குரலில் ஒரு சிறு கைத்தை எடுத்து கட்டி தொங்க விட்டானாக்கா வீட்டுக்கு ஃபேமஸாக அருமையாக ஏறி வந்துடும்.
என்ன திருஷ்டி பொம்மையா?
அதைத்தான் கும்பிட முடியும் உன்னைய வச்சு.
அந்த செவன் இருக்கிற மாதிரி செவன்
சிவனா? சிவன்.
உனக்கு தான் அவன் சிவன், எனக்கு அவன் செவன்.
சரி சரி.
அந்த சிவனத்தில் கடுந்தவம் புரிந்தேன்.
சரி.
என் கண்முன் தோன்றினார்.
எத்தனை எத்தனை ஜேஜேபியில் தோண்டினாரா இல்லை குழி பறிச்சாரா? முழங்கால் பள்ளம் தோண்டினாரா?
என்ன குழி தோன்றினாரா?
ஏடா சிவன் தோண்டினாருங்கிற, எப்படா தோண்டினாரு?
என் கண்முன் காட்சி அளித்தார்.
காய்ச்சி கொடுத்தாரா?
என்ன சாராம காட்சி கொடுத்தாரு?
அப்புறம் நீ தான் காய்ச்சி அடிச்சாங்கிற.
காட்சி கொடுத்தார்.
கொடுத்து என்ன பண்ணாரு?
உனக்கு என்ன வரம் என்று கேட்டார்.
என்னென்ன வரம் கேட்ட? நல்லெண்ணெய் வரம் கேட்டியா, தேங்காய் எண்ணெய் வரம் கேட்டியா? நீ தான் என்ன வரமுன்னு.
அப்ப என்னை பார்த்து உனக்கு கிண்டலா இருக்குதா?
டேய்,
ஐயோ,
யாரா நீ?
காப்பாத்துற கருப்பசாமி.
நான் தான் சாமி,
ஆ
யாரு?
நான் தான் சாமி, நான் தான் சாமி.
யாரா சாமி? யாரா சாமி? இங்க என்னடா வந்து? எதுக்குடா வந்து? கொய்ய கொய்யாவா?
ஐயோ, கொலை கொலை கொலை.
கொய்ய கொய்யாவா? டேய், என்ன வரைக்கும் எங்கடா போன?
சாகா வரமடைத்தவன், சாகா வரமடைத்தவன்.
எங்கடா உனக்கு சாகாத கிழிக்குது? எங்கடா போன நீ? எங்கடா போன? டேய், எங்கடா போன நீ வரைக்கும்?
ஐயோ,
கால் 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 கால்.
ஏ மாறி, டேய் டேய், எங்கடா போன?
சரி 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 சரி.
எங்கடா போன?
ஐயோ சரி சரி.
எங்க போன?
ஐயோ சரி சரி சரி.
ஏய், எங்கடா போன? சொல்றேன், எங்கடா போன?
ஆ
சாகா வரமடைத்தவன்.
யாரா உனக்கு சாகாதம் கொடுத்தது? யாரா கொடுத்தது?
யாரா கொடுத்தது? இங்கே
யார் கொடுத்தது உனக்கு?
அந்த செவ செவ
யாரா?
எல்லாம் வீட்டு போங்க, வீட்டு போங்க, முடிஞ்சு போச்சு போங்க.
அவங்க என்ன உனக்கு என்ன?
யாரா நீ? யாரா நீ?
மகேசா மகேசா சோர்.
சூரன்.
ஒரு நாளைக்கு 108
அடி வாங்குவியா?
இல்லை இல்லை, 108 வர சொல்லுவோம் இப்போ.
108 பெண்களை கற்ப சூறையாடக்கூடியவன்.
யார் நீயா?
சோறலாம கூட இருப்பேன்,
ராத்திரி எத்தனை?
108 வர சொல்லுவோம் இப்போ.
ராத்திரி எத்தனைடா?
சோறு இல்லாம கூட இருப்பேன்.
யாரு?
இல்ல
சோறு இல்லாம கூட இருப்பேன், ஆனா பொம்பளை இல்லாம இருக்க மாட்டேன்.
இல்லைனா இல்லைனா வாடா சண்டைக்கு பாப்போம்.
பொம்பளை இல்லாம இருக்க மாட்டேன்.
வாடா சண்டைக்கு.
சண்டைக்கா?
ஆமா,
யா சந்தைக்கா?
என்ன சண்டைக்கு? என்ன சண்டை தெரியும்?
உனக்கு என்ன சண்டை தெரியும்?
மாட்டு சந்தை தெரியுமா?
உனக்கு என்னடா சண்டை தெரியும்?
இன்னைக்கு திங்கக்கிழமை ஒரு ஆள் மேல சண்டை.
பிராலிமலை சந்தை.
சந்தை யாரா கேட்டா? சந்தை யாரா கேட்டா?
இன்னைக்கு லீவு. இன்னைக்கு அரண்மனை ராசன், இன்னைக்கு அரண்மனை ராசனுக்கு லீவு.
வாடா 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 டேய். ஓய்
பார்ப்போம். என் மந்திர கட்டளை உன்னை கட்டினாத்தான் சரிபடும். சும் சும் மந்திரம் சொல்ல போறேன்.
சும் சும் ஆ
சும் சகட ஜும் பூம் பூம்.
Boom boom.
தக்காளி ரசம், பூண்டு ரசம், நாட்டுக்கோழி ரசம்.
ஏ இது ஒரு மந்திரமா?
ஏன் மந்திரம்?
அட
நயன்தாரா நமிதா எமிசாக்ஷன் வாடி உள்ளாரங்கி வாடி.
ஏடா நடிகர் பேரெல்லாம் சொல்ற?
வேணாம் சொல்றா.
ஐயோ
ஐயோ இது யாரா கயிறு கொடுத்தாங்க? சாட்டை ஆடாது.
நான் வேணான்னு சொல்லிட்டு வந்தேன். வாடா இங்க.
ஏ ஹே ஏஜெண்ட்
வேணான்னு சொல்லிட்டு வந்தேன். வாடா இங்க. வாடா. நான் தான் வேணாம். வாடா பக்கத்துல வந்து ஒழுங்கு மரியாதையா வா. வாடா. ஏய் வாடா இங்க. வாடா.
ஐயா அண்ணா என்னடா
என்னடா என்னடா
வாயில பேசி தீர்த்துக்கோ. ஆ சூப்பர்ரா சூப்பர்.
என்னடா என்னடா என்னடா?
அண்ணா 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 என்ன யாரும் பேசிக்கலாம்.
வாடா வாடா வாடா.
ஏய் பெரியசாமி
ஏய் வாடா இங்க.
இவளுக்கும் ராஜன் பண்ண வேலைடா அந்த சாட்டை.
என்னடா
அவர் தான்டா கொடுத்துருக்காரு.
நடக்கட்டும் நடக்கட்டும் போர் நடக்கட்டும் போர்
சண்டை இல்லை இன்னைக்கு.
எல்லாம் யாரும் வாசிக்க முடியாது.
சண்டையில இல்லை.
நடக்க நடக்கட்டும் போர்.
எங்க நடக்குது?
ஏய் தள்ளுறா மண்டவே தள்ளுறா தள்ளுறா மண்டே தள்ளுறா தள்ளுறா.
சண்டை இல்லடா. வாடா இங்க. ஏய் சண்டை இல்லை வாடா.
ஏண்டா
ஏய்
சண்டை இல்லை வாடா.
ஏய் ஏய் நடக்க நடக்கட்டும் போர்.
வாடா. எங்க நடக்குது?
அண்ணா என்ன அடிக்கிறீங்க?
என்னடா என்னது?
நடக்கட்டும் நடக்கட்டும். ஏய் ஏய் நடக்க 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 போர் போர் போர்.
ஏய்
யார் கட்டுவா?
ஏய் ஏய்
எங்க சண்டை?
கட்டாது.
எங்கடா சண்டை?
போர் போர்.
ஏய் பெட்டி எடுத்து இப்ப வீடு போவோம்.
வாடா இங்க.
அட பைசா ஏய் மாமா ஏய் பைசா பைசா
ஏய் அப்படியா
வாடா இங்க. எங்க சண்டை?
பேசிக்கலாம் பேசிக்கலாம் பேசிக்கலாம்.
எங்கடா சண்டை? வாடா இங்க. வாடா.
போனா நான் பிட்ட
ஆமா இல்லையா
ஐயோ
உட்காந்துருக்கோம்.
சொல்றா.
இல்ல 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 என்ன ஐயோ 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 போங்க நான் வீட்டுக்கு.
ஏய் அப்புறம் எங்க போன? அப்புறம் எங்கடா போன? அப்புறம் எங்கடா போன? வாடா இங்க. வாடா. எங்கடா போன? கங்கதர். ஏய்
ஓடிடுறா ஓடிடுறா, அப்படியே வீட்டுக்கு ஓடிடுறா.
ஐயோ ஏய் செம்முனைக்கு
நீ தான் தெய்வம்னு சொன்ன முதல்ல.
இல்ல நான் பூதி
பூதினா என்னடா?
இல்ல நான் சும்மா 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 வாமா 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 வாமா.
பூதினா என்னடா? சும்மாடா. ஏய் வராத. வாமாடா வாமா வாமாடா.
வாமாண்ணா.
என்னடா என்னடா
எங்கடா போன? எங்கடா போன?
ஐயோ வீங்கிச்சே.
சொல்றா சொல்றா சொல்லு சொல்றா சொல்றா சொல்லு சொல்லுடா.
ஐயோ காலில் விழுறா, காலில் விழுடா.
பெரிய கருப்பு வாடா.
பெரிய கருப்பு.
என்னடா வேலை செய்யற?
நான் பொம்பளை சூறாடுறேன், சூறையாடுறேன்.
பொம்பளையா சூரிய ஆடுவேன்.
மாசம் கூட
இனிமே இறச்சி விடுவியா?
அதான் ஆடிட்டு அப்புறம் என்ன பண்ணி அப்படியே சொல்லி சொல்லியே ஏமாத்துறாயா?
நான் என்னது ஆக்க மாட்டேன். நான்
இல்ல இல்ல, பொம்பளை கற்பை சூறையாட மாட்டேன்.
பெண்களே என்னமோ சொன்னீங்க, என்ன அது?
பெண்களே பெண்களை கற்பை
ஆக்க மாட்டேன் என்ன சொல்லுடா. அப்படின்னு என்னடா?
பெண்களை சூறையாட மாட்டேன்.
அப்படின்னு என்ன? அதை சொல்லு சொல்லுடா.
என்ன
ஏ என்னடா? வாடா இங்க.
வாங்க.
எங்க வர சொல்ற?
இல்ல இங்க இங்க வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு.
வா. என்ன வேலை செய்யற?
பெண்கள் கேட்பேன். வாமா வாமா.
ஏய் நான் கேட்ட ஏய் சொல்றா.
இல்ல இல்ல,
அவன் தப்பிக்கணுமே, பொழைக்கணுமே.
குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு பிறகுது.
வாடா இங்க.
ஆமா, அது செத்தா தானே.
என்ன வேலை செய்யற? சொல்லு சொல்லு சொல்லு.
பெண்கள் கற்பை சூறையாடுகிறேன்.
அவன் கற்பை சூறாடுவ.
பெண்கள் கற்பை. ஆமா ஆமா, மாட்டேன்.
வாங்க.
மைசூர் கூட சூறையாட மாட்டேன்.
ஏய் வாடா இங்க.
வந்துட்டு வந்துட்டேன்.
ஏய் அந்த அம்மா அந்த அக்கா கூப்பிடுவாரு.
எத்தனை பெண்களை சூறாடுன? எத்தனை பெண்களை சூறாடுன?
அது ஏகப்பட்ட பொம்பளை சூறையாடுனே.
ஏ ஆசனே
எத்தனை இருக்கு ஒரு சுமார்? ஏய் நான் கேட்டது.
வாமா வாமா.
வாடா இங்க. எத்தனை பேரா இருக்கும்?
நான் ஒரு இரு இரு இரு.
சொல்லு சொல்லுடா.
உட்காரா.
சொல்லு சொல்லுடா.
இல்ல இல்ல இல்ல.
ஏய் சொல்லுடா.
ஏய் ஆச்சியா இல்லையா சொல்லு. ஆச்சியா இல்லையா?
வாடா
கருப்பா.
வாடா இங்க. எத்தனை பேர் இருக்கு?
ஏய் செம்புடைக்கு, ஏய் ஏகே.
எத்தனை பேரா இருக்கு சொல்றா.
இல்ல உள்ள உள்ள உள்ள.
ஏய் சொல்றா.
ஏய்
ஏன்னா இவன்
இது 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 சொல்லு.
ஏன்டா அடி வாங்குற? காலில் விழுடா.
எத்தனை பேர் இருக்கு?
ஆ காலில் விழுடா.
ஏய் என்ன பஞ்சு பத்தாட்டு இருக்கா?
இல்ல சாமி, பேசிக்கலாம்.
என்ன ஆங்குறிய? என்ன ஆங்குறிய?
ஆ? சவுண்ட் நோ.
என்னடா என்னடா ஆங்குற?
இல்ல இல்ல பள்ளி மாமா, ஏய் பைசா ஆஃப் பண்ணியா?
என்னடா ஆங்குற?
பேசிக்கலாம்.
வாடா இங்க.
சண்டைக்கு வரீங்களா?
சரி, இனிமே சண்டைக்கு யார் வர சொன்ன உன்னை?
இல்ல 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 இல்ல.
உன்னை யாரா சண்டைக்கு?
ஆ எங்க சத்தமே கேட்கலையே,
போட ஆச்சியா இல்லையா?
என்ன சொல்லி இருக்குதா?
சத்தமே கேட்கலையே.
புள்ளி வீங்கி போய் கிடக்கு. இன்னைக்கு வீங்கிரும்.
இங்க வா. சத்தம் கேட்கிற மாதிரி ஒரு அடி வா.
இல்ல ஐயோ ஐயோ ஐயோ.
வாடா உங்க
108 ஃபோன் பண்ணிட்டு அப்படி அடிங்க.
போன் பண்ணிக்கலாம் வா.
இல்ல இல்ல வேணாம்,
ஏய்
என்ன செய்யற நீ?
பேசிக்கலாம் பேசிக்கலாம்.
தம்பி,
இல்ல சொல்லு. ஓய் ஓய் ஓய்
நீ நீ
ஏய் 108 பள்ளி பையன் மாதிரி ஓ வண்டியே.
ஓய் ஓய்.
பெண்களை கேட்டால் தாயாக பெண்களை கூட்டி கொடுக்க மாட்டேன்.
பெண்களை கண்டால் தாயாகவும் தந்தையாகவும் நினைப்பேன். பெண்களை கூட்டி கொடுக்க மாட்டேன்.
கருப்பசாமி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு காலத்தொட்டு மன்னிப்பு கேளு.
கருப்பசாமி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கால் தொட்டு கும்பிட்டுட்டேன்.
காலத்தொட்டு தொட்டு கேளு
கும்பிடு கும்பிடு கும்பிடு. ஏ நெருப்புடா, ஏ நெருங்குடா. ஏய் இப்போ சொல்ல மாட்டேன், அடி விழுகுது இல்லை.
கேளுடா கேளு.
எங்கடி?
எது
இல்ல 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 சாமி, இல்ல இல்ல.
என்ன ஆச்சு? எது எது
ஐயோ ஏன் சப்புடைக்கு ஏய் ஏ.
என்னாச்சு?
இல்ல இல்ல, கருப்பா சொல்ல மாட்டேன்.
என்னடாச்சு? என்னாச்சு?
பல்பு பீச்சு போச்சு.
அப்படிதான் சொல்றேன்.
காலத்தோட மன்னிப்பு கேளு.
எல்லாரும் மன்னிச்சிருங்க.
காலத்தோட மன்னிப்பு கேட்க முடியா?
எல்லாரும் மன்னிச்சிருங்க.
ஒழுங்க கேளு.
மன்னிச்சு மன்னிச்சிருங்க.
கேளுடா, ஒழுங்கா கேளுடா,
என் தலைக்கு மதிராது.
ஒழுங்கா கேளுடா.
மன்னிச்சிருங்க.
மன்னிச்சிரு, மன்னிச்சிரு,
மன்னிச்சிருங்க. அந்த எப்படி பூஜை பண்ற?
மன்னிச்சிரு, கேளு.
மன்னிச்சிரு கருப்பசாமி, மன்னிச்சிரு கருப்பசாமி.
என்ன நக்கல் பண்றியா?
இல்ல இல்ல, மன்னிச்சிருன்னு சொன்னேன், மன்னிச்சிருன்னு சொன்னேன்.
நக்கல் பண்றியா? சரி வா.
உங்களை பார்த்தா
தெரியுதா?
இல்ல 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 இல்ல, நான் சொல்லவே இல்ல, நான் சொல்லவே இல்ல.
அவர் யாரு சொன்னா?
இல்ல, ஆண்டா அப்படி பூஜை பண்றாரு.
சரி, யாரு?
நான்
எங்க முடிஞ்ச அரக்கனை ஒரு அடி அடிச்சு போட்டு பார்ப்போம். எல்லாம் இழுத்துட்டாங்களே, பூரா கக்கலை கடை ஆக்கிட்டாங்களே, பூரா பிச்சை அடிச்சுட்டாங்க. ஏகே தானே, நீ கொண்டு போ. நீ SKS.
யாரோ ஒரு மஞ்சள் புடவை கட்டி பெண் வருகிறாள். பெண்ணே, இங்க பார், இங்க பார், இந்த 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 குளத்து பக்கத்துல வந்துரு. நான் ஏன்னு சொல்றேன், ஆண்டு போயிடலாம்.
என்னை யாரு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய்? என்னை யாரு தெரிந்தால் எப்படி எல்லாம் பேசிக் கொண்டிருக்க மாட்டாய்? உனக்கு அழிவுகளாம் நெருங்கி விட்டதா துஷ்டனே, வீணாகியன் சூழத்துக்கு இரையாகி விடாதே.
தம்பி, தானா கனிமுன்னு பார்த்தேன், கனியல.
ஆ ஆ
இனி வழி கட்டாம தான் இழுக்கணும்.
அடே அரக்கனே, உன்னிடத்தில் ஆண் வருவதா?
ஆ
முடிந்தால் யுத்தம் செய்து வெற்றி பெற்று பாடா துஷ்டனே.
நடக்குது போ.
குத்து குத்து இறக்கு.
சாஞ்சாநல்லூர் சமயபுரம் தாய சமயபுரம் சாதித்தாலோ கண்ணபுரம் தாய கண்ணபுரம்.
சாந்தாநல்லூர் சமயபுரம் சாத்தி சனி கண்ணபுரம் கண்ணபுரம். தாயி, தங்கள் கட்டப்படி மகிஷாசுரனை அழித்து விட்டோமா.
மகனே,
தாங்கள் உலக மக்களுக்காகவும் இந்த ஊர் மக்களுக்காக முத்தான மூன்று வரங்களை கொடுக்க வேண்டும் தாயி.
கேளுங்கள் மகனை, தருகின்றேன்.
முதல் வரமாக மலைபுரம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே நீ தான் என்ன வரம் கொடுப்பாயம்மா தங்க தாயாரே.
மழை வர கேட்டு வந்தால் எந்த மகனே கருப்பு மாதியாய் நான் பொழிவேன் தங்க மகனே.
மலைபுரம் கேட்பவர்க்கு எந்த தாயார் தாதிபுரம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே நீ தான் என்ன வரம் கொடுப்பாயம்மா தங்க தாயாரே.
தாதி வரம் கேட்டு வந்தால் எந்த மகனே கருப்பு தயங்காமல் நான் தருவேன் தங்க மகனே.
குடும்பம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே நீ தான் என்ன வரம் கொடுப்பாயம்மா தங்க தாயாரே.
கல்வி வரம் கேட்டு வந்தால் எந்த மகனே கருப்பு கலங்காம நான் தருவேன் தங்க மகனே.
மலைபுரத்தை கேட்டு வரும் மக்களுக்கு மலைபுரத்தை கொடுத்து, தாலிபுரத்தை கேட்டு வரும் பெண்களுக்கு தாலிபுரத்தை கொடுத்து, குழந்தை வரத்தை கேட்டு வரும் மக்களுக்கு குழந்தை வரத்தை கொடுத்து, இப்படிப்பட்ட முத்தான மூன்று வரங்களை கொடுத்து உலக மக்களையும் இந்த ஊர் மக்களையும் காக்க வேண்டும் தாயே.
அப்படியே கேட்ட வரங்கள் அனைத்தையும் தருகின்றேன் மகனே.
அப்படி கட்டு பாபா.
மகனே, நாம் வந்த வேளை முடிந்து விட்டது.
உண்மை.
ஆகையால் தம்பி அந்த கொல்லிமலை எல்லையிலும் நீங்கள் அந்த அழகர் மலை எல்லையிலும் சென்று அமருங்கள். நான் தந்தை தெரிவித்த பிரகாரம் கைலங்கிரி சென்று வருகின்றேன் மகனே, சென்று வருகின்றேன்.
அப்படியே கட்டும் தாயே. புறப்படுங்கள் செல்வோம். அன்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி ஓங்காரியே வேப்பிலைக்காரி ஒரு உடுக்கையிலே பலவிரட்டு முத்துமாரி. அன்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி.
அம்பியே ஈஸ்வரியே ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி.
வேலையில மனசு வச்ச முத்துமாரி, நாங்கள் வெற்றி கொண்டு நாட்டுகிறோம் முத்துமாரி.
ஏழைகளை மனசு வச்ச முத்துமாரி, வெற்றி கொடிய நாட்டுகிற முத்துமாரி.
வேலையில மனசு வச்ச முத்துமாரி, நாங்கள் வெற்றி கொண்டு நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம்,
ஆலமரம் போல் இருக்கு எங்கள் கூட்டம்,
ஆலமரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம், எம்மை ஆதரிச்சு வாழும் முத்துமாரி.
ஆதரிக்க வேணும் அடி மகமாயே. அம்பிகையே
ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி.
குங்குமக்காரி, அம்பிகையே ஈஸ்வரியே.
ஏழைகளை ஏச்சதில்லை முத்துமாரி, நாங்கள் ஏமாந்து போனதில்லை முத்துமாரி.
ஏழைகளே ஏழைகளே ஏச்சதில்லை முத்துமாரி, நான் ஏமாத்தி போச்சதில்லை முத்துமாரி.
ஏழைகளை ஏச்சதில்லை முத்துமாரி, நாங்கள் ஏமாந்து போனதில்லை முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி,
வாழ விட்டு வாழுகிற முத்துமாரி,
வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி. இனி வருங்காலம்
வருங்காலம் நம்மளுக்கு முத்துமாரி.
அன்பிகையே
ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி.
எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி.
சிவகாமி உமையவளே முத்துமாரி, இந்த செல்வனுக்கு காலம் உண்டோ முத்துமாரி.
சிவகாமி கொய்யாப்பழம், சிவகாமி உமைய
சிவகாமி உமையவளே முத்துமாரி, இந்த செல்வனுக்கு காலம் உண்டோ முத்துமாரி. மகராசன் வாழ்க என்று வாழ்த்து கூறி,
மகராச வாழ்க என்று வாழ்த்து கூறி,
மகராசன் வாழ்க என்று வாழ்த்து கூறி, இந்த மக்கள் எல்லாம் போட்ட வேணும் கோட்டை ஏறி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி,
எம்மை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி, அம்பிகையே ஈஸ்வரியே
பகவானி முத்துமாரி.
முத்துமாரி. இதுவரை எங்கள் நாடகத்தை கண்டுகளித்து ஊர் பொதுமக்கள், சுற்று வட்டார பொதுமக்களுக்கும் எங்களுடைய ஆலமையில சேர்ந்த அம்மன் சீட் கம்பெனி உரிமையாளர் ராசனா கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வெடிமறை எங்களுக்கு ஒளியின் ஒளி அமைத்துக் கொடுத்த அன்பு நெஞ்சங்கள்
PPM
PPM sound service உரிமையாளர்களுக்கும் அதில் விடிவரை ஆப்பரேட்டர் வரவேற்ற அருமை உள்ளங்களுக்கும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த அன்பு நெஞ்சங்கள் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் பெரிய கருப்பு சின்ன கருப்பு அருளை பெற்று மண்ணில் வாழ்கிற தெய்வங்கள் அருளை பெற்று நீர்வழி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து பிரியவர்கள் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் பல.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே உத்தமல பொழிக வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் மழை பொங்க வேணும்,
மாமேனி மைத்துனரு ஞான தங்கமே மலையது போல் வாழ வேணும்.
ஞான தங்கமே எட்டை சங்கரசாமிக்கு வாழ்க நாடக கலை, வளர்க ஊர் மக்கள், குரு மக்கள் சரணம் சரணம்.
வாழ்க. வாழ்க.
மயிலாப்பூர் இளைஞர் பெருமன்ற சார்பாக ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் எங்கள் நடிகர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இங்கு பெரிய கருப்பாக நடித்த அருமையனா எங்களது வீரப்பர் தமிழகம் வெற்றி முரசு கொட்டி இந்த நாடகத்தை பல வெளிநாடுகளுக்கு சென்று சேர்த்த பாசமிகு YouTube channel பாலகுறிச்சியை சேர்ந்த SKS YouTube channel அன்புள்ளங்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எங்களுக்கு சிறந்த முறையில் எங்களது நாடக அமைப்பாளருமாகிய ஆரையூர் அண்ணன் எங்களது ஆலவையை சேர்ந்த அருமையனார் ராசன் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அதாவது இங்கு பப்புனாக நடித்த ஆசை தம்பி அவர்கள் பொன்னாடை எனக்கு மட்டும் வேண்டாம் என்று சொன்னதற்காக விழா குழுவினர் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறந்த முறையில் ஒலி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது மயிலாப்பூர் PPM sound service அன்புள்ளங்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. PPM.
வேற யார்? எங்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்த விழா கமிட்டியாளர்கள், இளைஞர் பொதுமக்கள் அத்தனை அன்புள்ளங்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். விடிய வரை ஒளியொலி அமைத்துக் கொடுத்த எங்களது PPM sound service உரிமையாளர் பணிபுரிந்த அத்தனை அன்புள்ளங்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழு சார்பாக.